தான் அந்த நபர்கள் நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன். அதாவது ஒரு வெல்ஃபேர் முதல்ல உயர்த்துறேன்னா உயர் அதிகாரிகளை பார்க்கறதோட அது கீழே இருக்கிற அதிகாரியை நம்ம முதல்ல போய் பார்க்கணும். பார்த்தாதான் அந்த வெல்ஃபேர் எப்படி நவுந்து ஃபைல் தன் ஒரு ஒரு கட்டத்துக்கு போகணும் நமக்கு தெரியும். ரொம்ப சிம்பிள் நான் சொல்றது. இப்போ ஆர்டர் காப்பி ரெடி பண்ணுறதாலும் சரி, ஃபைலிங் பண்ணுறதாலும் சரி, நம்ம கோர்ட்டில் எடுத்தோன்னே ஏறிக்கிட்டே மண்டல் போகுது, இல்லை எடுத்தோன்னே ஆர்டர் காப்பி வந்து பிரிண்ட் எடுக்க போகிறாங்க, கிடையாது. முதல்ல சீலு, எஸ்ஆர், அலாட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் தான் ஏஐ கிட்ட போவோம். ஏஐ கிட்ட என்னென்ன கரெக்ஷன் இருக்குது அந்த கரெக்ஷன்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் ரிஜிஸ்டார் கிட்ட அட்மிஷன் போவோம். ரிஜிஸ்டார் மறுபடியும் பார்த்து செக் பண்ணிட்டு ஒரு நம்பர் அப்படின்னு போட்டதுக்கப்புறம் தான் அந்த சூட்டை நம்பராகவும் சரி, ஹைகோர்ட்லேயும் அதே மாதிரி தான் நம்பர் ஆகும். அதே மாதிரி தான் ஆர்டர் காப்பி ஜட்ஜு உத்தரவு போட்டாலும் அதுக்கு எடுத்துன்னு வந்து drafting, approval, checking, typing, printing, அப்புறம் ரிஜிஸ்டார் கையெழுத்து, அதுக்கப்புறம் தான் டெஸ்பாச். ஸோ இவ்வளோ வேலையும் செஞ்சால் தான் அந்த ஆர்டர் காப்பி, சர்டிஃபிகேட் காப்பி நம்ம கைக்கு வரும். ஸோ இவ்வளோ வேலையும் அந்த வெல்ஃபேர் ஃபண்டை நம்ம செஞ்சதுனால தான் நடந்த சட்டமன்ற கூட்டத்தில் நமக்கு வெல்ஃபேர் ஃபண்ட் உயர்த்தியாச்சுன்னு சொல்லி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முன்னிலையிலும், மாண்புமிகு லா அமைச்சர் முன்னிலையிலும், சட்டத்துறை அமைச்சர் முன்னிலையும் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு, அதாவது அவர்கள் சொல்ற கோரிக்கை சட்ட திருத்தம் செய்யப்படுகிறது, அப்ஜெக்ஷன் இருக்கா? நோ அப்ஜெக்ஷன், தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முதல்ல வழக்கறிஞருக்கு, இரண்டாவது வந்து வழக்கறிஞர் குமாசாக்கு சட்ட திருத்தம் வெல்ஃபேர் ஃபண்டில் செய்யப்படுகிறது, அப்ஜெக்ஷன் இருக்கா? நோ அப்ஜெக்ஷன், தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்று நம்முடைய சபாநாயகர் அவர்கள் தீர்மானத்தை நிறைவேற்றி நமக்கு இந்த வெல்ஃபேர் ஸ்டாம்ப் 7 லட்சத்தை உயர்த்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அப்பா ஐயா அவர்களை வந்து 2022 போயிட்டு 11ஆம் மாதமும் 9ஆம் மாதமும் நேரில் போய் பார்த்து சட்டசபையிலேயே அவருடைய அலுவலகத்தில் போய் பார்த்துட்டு அவர் மனு கொடுத்துட்டு கண்டிப்பாக உனக்கு பண்ணித்தரேன், ஏன்னா நீ என்னுடைய ஆஃபீஸ் என்னுடைய வக்கீலுடைய குமாஸ்தா அன்றைக்கி நான் உனக்கு பண்ணாமல் இருக்க மாட்டேன், உனக்கு பண்ணித்தரேன், கொஞ்சம் லேட்டாகவும் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன், ஒரு ஸ்டேஜ் உனக்கு வக்கீல்கிட்ட சொல்கிறேன், இல்லை உனக்கு கூட என் பிஏ விட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஐயாவும் அப்பா அவர்கள் நேரடியாக என்கிட்ட பேசினாரு. என் கூட 10 பேர் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள், ஹைகோர்ட் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் வந்திருக்காங்க. அதாவது இதில் என்னன்னா, இந்த வேலையே செய்யாம முதல்ல சொன்ன பாருங்க, ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் நாள் காலையில் 5 மணிக்கெல்லாம் போயிட்டு செல்ஃபி எடுத்து நான் படம் பார்க்குறேன் ஃபர்ஸ்ட் ஷோ நான் போயிட்டு, அது மாதிரி அந்த செக்ரட்டரி ஆஃபீஸில் போயிட்டு உயர் அதிகாரிகிட்ட போய் வெளியே போட்டு நின்று போட்டோ எடுத்துட்டு நான் போய் பார்த்தேன் நான் போய் பார்த்தேன்னு சொல்லி ஒரு சிலர்லாம் வந்து பண்ணாத்தின்னு பீத்தின்னு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பதிவை நான் சொல்லிக்கிறேன். அதாவது எங்களுடைய வேலையை நாங்கள் தான் செய்யணும் தவிர எங்கள் வேலையை வந்து நீங்கள் செய்யணும்னு அவசியமே கிடையாது. உங்களை யாராவது வெல்ஃபேர் ஃபண்டில் பார்க்க சொன்னாங்களா? யாரும் பார்க்க சொல்ல. அதுக்குன்னு தனியாக 3 பேர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துருக்காங்க. அவங்க அந்த வேலையை பார்க்க போகிறாங்க. அவங்க பார்க்கலன்னா நீங்கள் அதுக்கப்புறம் வந்து இவங்க பார்க்கல, இவங்க உங்களை தேர்ந்தெடுத்தது நீங்கள் தப்புன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கோம். ஸோ எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துன்னு இருக்கோம். அது மட்டும் இல்லை, சேர்மன் அவர்களை நாங்கள் தினந்தோறும், அது ஒன்று விட்டு ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் பார் கவுன்சில் போய் பார்த்துட்டு தான் இருக்கோம். அவரை நமக்கு வந்து நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் சொல்லிட்டு ஒரு வெல்ஃபேர் ஃபண்டு குரூப் இன்சூரன்ஸ் மீட்டிங்கில் வெள்ள தெளிவாக அச்சாணி வீடு அச்சாணி வர வந்து கூட்டத்தில் உங்களை வந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி வழங்கப்படும் சொல்லிட்டு நம்ம மாநில சங்கத்தின் வாயிலாகவும் அந்த கூட்டத்தில் வந்து மாநில சங்க தலைவர், பொதுச் செயலாளர், தளபதி அரசப்பன் அவர்கள் கலந்து கொண்டு மற்ற சங்கத்திலிருந்து எல்லாருமே வந்து கலந்துக்கினாங்க. ஆனால் நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒருத்தர் கூட வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கல. அப்போ நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு அவங்க வந்து பயன்பட மாட்டாங்க. அவங்க வந்து வெறும் வாய் வார்த்தையோட தான் இருப்பாங்க தவிர அதை நம்பி யாரும் ஏமாற வேணான்றது இந்த பதிவு மூலமா தெரிவிச்சுக்கிறேன். இந்த 7 லட்சம் உயர்த்துவதற்கு முழுக்க முழுக்க காரணம் மாநில சங்கத்துடைய வேர்களும் மாநில சங்கமும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். நன்றி. அதே போல டிபிஎஸ் திட்டம், அதாவது மாநில சங்கத்தினால டிபிஎஸ் திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த மாநில சங்கம் உருவாக்கவில்லை. பொன்னேரி சங்கம் முதல்ல வந்து ஒரு கூட்டத்துல டிபிஎஸ் திட்டம் ஒன்று உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்தணும்னு கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கலந்து ஆலோசித்து எல்லா சங்கமும் வந்து ஆண்டுக்கு ரூபாய் 500 அல்லது 600 செலுத்த வேண்டும் மாநில சங்கத்திற்கு. அப்படி செலுத்திய அந்தந்த சங்கங்கள் உறுப்பினர்களுக்கு இறந்தால் அந்த இறப்பு தொகை ரூபாய் 20,000 வழங்கப்படும் என்று அன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இன்று வரை மாநில சங்கத்தில் அந்த டிபிஎஸ் திட்டத்தில் சேர்த்தவர்கள் குடும்பத்திற்கு 20,000 அடுத்த ஒரு மணி நேரத்தில் சென்றுள்ளது. அதே போல் இப்போ பூந்தமல்லி சங்கத்துக்கு அந்த 20,000 போயிருக்குது. இந்த டிபிஎஸ் திட்டம் வந்து துவங்கப்பட்டது வந்து முதல் முதல்ல ஆலோசனை கொடுத்து துவங்கப்பட்ட நடவடிக்கை எடுத்தது பொன்னேரி சங்கம் என்பது இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாலு பேர் வந்துக்கிறாங்க. நாலு பேர் வந்துக்கிறாங்க.
அதை தொடர்ந்து கடந்த இந்த வருஷம் இல்லாமல் போன வருஷத்துல பார் கவுன்சிலில் கூட்டம் நடந்தது, வெல்ஃபேர் ஃபண்ட் கூட்டம். அதை வந்து நம்ம கோரிக்கை வைக்கிறோம்.
இங்கே வச்சுக்கிறான் போ, வச்சுக்கிறான்.
குரூப் இன்சூரன்ஸு, அடையாள அட்டை, ஸ்டிக்கர், வண்டி ஸ்டிக்கர், இது மூணும் வந்து எங்களுக்கு வேணும். ப்ளஸ் வெல்ஃபேர் ஸ்டாம்ப் உயர்த்துவதற்கு வேணும்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம்.
வேலை போகிறவங்களுக்கு.
அதை வந்து சேர்மன் அவர்கள் வந்து முன்னெடுத்து அன்றைக்கே தீர்மானம் போட்டார். வெல்ஃபேர் ஸ்டாம்பு உயர்த்துவதற்கும் குரூப் இன்சூரன்ஸ் வழங்குவதற்கும் அடையாள அட்டை கொடுப்பதற்கும் பைக் ஸ்டிக்கர் கொடுப்பதற்கும் அன்று தீர்மானம் போட்டு குரூப் இன்சூரன்ஸ் நடைமுறையில் நிறைவேற்றுவதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து அடையாள அட்டை ஆன்லைனில் வந்து எல்லாருமே புக் பண்ணிட்டு இப்போ அந்த எல்லாருமே ஐடி கார்டு கோசம் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் பிரிண்டிங்கில் இருக்குது. அது மிக விரைவில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக போஸ்ட் அனுப்பலாமா அல்லது அந்த சங்கத்துக்கு அனுப்பிச்சு அந்த சங்கத்து மூலியமாக கொடுக்கலாம்ன்றது ஒரு டிஸ்கஷன் பண்ணின்னு இருக்கோம். நான் புதிய சேர்மன் அவர்கிட்டையும் உயர்துறை செயலாளர் அவர்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணின்னு இருக்கோம். இந்த இடையில அது பிரிண்ட் ஆகி வந்தோடனே அது எப்படி சங்கத்துக்கு அனுப்பலாமா இல்லை இண்டிவிஜுவல் அனுப்பலாமான்ற முடிவு பண்ணிட்டு அந்த அடையாள அட்டையை அனுப்பி வைக்கப்படும் என்பதை இந்த பதிவு மூலம் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் அந்த அடையாள அட்டை முடிந்தவுடன் குரூப் இன்சூரன்ஸை வந்து செயல்படுத்தப்படும். அந்த குரூப் இன்சூரன்ஸில் ஒரு சின்ன ஒரு லெட்டர் கேட்டிருக்காங்க.
ஒரு வழக்கறிஞர் குமாஸ்தாவுடைய மாத வருமானம் வந்து 20,000 இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுக்க சொல்லி என்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்காங்க. ஏன்னா பொருளாளருடைய டாக்டர்ஸுடைய ட்ரெஸரர்ன்றதுனால லெட்டர் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த லெட்டர் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த லீவு முடிஞ்சோடனே அந்த லெட்டரை இன்சூரன்ஸ் கொடுத்தோடனே அந்த குரூப் இன்சூரன்ஸை நடைமுறைப்படுத்துறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போவோம். இது முடிஞ்சவொடனே பைக் ஸ்டிக்கர், எப்படி வழக்கறிஞர்களுக்கு பைக் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்களோ அதேமாதிரி பார் கவுன்சிலில் வந்து வெல்ஃபேர் ஃபண்டை சேர்ந்தவங்களுக்கு வந்து பைக் ஸ்டிக்கரை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். அதுக்கு உண்டான வேலைகளை ஏற்கனவே செஞ்சாச்சு, டிசைன் தான் பண்ணி அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். இப்போதைக்கு ஐடி கார்டு குரூப் இன்சூரன்ஸ் முடிஞ்சவொடனே நம்ம பைக் ஸ்டிக்கருக்கு போகலாம்னு சொல்லிட்டு ஸ்டாஃப்லாம் சொன்னதுனால அது கொஞ்சம் பெண்டிங் வச்சுருக்கோம். ஸோ மிக விரைவில் வந்து இந்த குரூப் இன்சூரன்ஸ் அடையாள அட்டை முடிந்தவுடன் பைக்கு ஸ்டிக்கர் வந்து அனைவருக்கும் கிடைப்பதற்கு வழிவகை செய்யப்படும் என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முன்னேற்றம் நம்ம கையில் தான் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு கொண்டு அழைத்த பொன்னேரி சங்கத்துக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.